வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் ஸ்ரீராமர் தேர் ஏறு படலம். வானர சேனை ராவணனைக் கண்டு அஞ்சி நின்றபோது தேவர்களுக்காக பாற்கடலிலிருந்து துயில் நீங்கி எழுந்த திருமாலைப் போல ஸ்ரீராம பிரான் விரைந்து எழுந்து பயப்படாதீர்கள் என்று அபயமளித்தார். பின்பு அவர் இடையின் வலப்புறத்திலே வாளை எடுத்து கட்டிக்கொண்டு இன்றே சீதையின் துயரத்துக்கும் தேவர்களின் துன்பக்கடலுக்கும் முடிவு காலமாகும் என்றார். தமது மார்பிலே ராமர் கவசம் அணிந்தார். இரண்டு பக்கமும் முதுகிலே இரண்டு அம்பரா தூணிகளை கட்டிக்கொண்டார். கையுறையை அணிந்து கொண்டார். வில்லையும் எடுத்துக்கொண்டார். போருக்கு தயாராகிவிட்டார் ராமர். அப்போது சிவபெருமான் தேவர்களிடம், தேவர்களே, இப்போது தொடங்கியுள்ள போர் இன்றோடு முடிந்துவிடும். இனி வெற்றி ஸ்ரீராமருடையதே. இது உண்மை. இனி நீங்கள் அச்சம் நீங்குவீர். உடனே ராமபிரான் ஏறி போர் செய்வதற்கு பொன்மயமான தேரை அவருக்கு கொடுத்தருளுங்கள் என்று கட்டளையிட்டான். தேவர்கள் அதற்கு உடன்பட்டு இந்திரனை பார்த்து இது செய்யத்தக்கதே என்று கூறினார்கள். இந்திரன் உடனே மாதலி என்பவனை நோக்கி, மூ உலகத்தையும் முந்தும் தன்மை பெற்ற சிறந்த ரதத்தை ஒரு கணத்தில் ராமபிரானுக்கு கோவிலாக செய்வேன். விரைந்து தேரை அலங்கரித்துக் கொண்டு வருவாய் என்று கட்டளையிட்டான். மறுகணத்தில் மாதலி பூலோகமே எழுந்து படர்ந்தது போன்று அமைந்த பொற்றோரே பொற்றேரை கொண்டு வந்தான். அத்தேர் சூரிய சந்திர மண்டலங்களும் தனது அடிப்பகுதி என்று சொல்லும்படியாக வானத்தில் படிந்து நின்றது. குளமலைகளின் வலிமையைக் கொண்டு செய்த சிறந்த கொடிஞ்சும் பூமியின் வலிமையில் உள்ள சக்கரங்களுடனே அச்சும் கொண்டது அத்தேர். மேலும் கொடிய கோபம் உள்ள அஷ்டமகா நாகங்களையும் வலிமையுள்ள கயிறாக கொண்டு கட்டப்பெற்றது. சென்ற வருகின்ற ஆண்டுகளையும் மாதங்களையும் நாட்களையும் அடக்கி உறுதியாக செய்த தட்டுக்களை உடையது. தாரை எனப்படும் ரத்தினங்களை இழைக்கப் பெற்று தொடுக்கப்பட்ட மாலையை கொண்டது. திசைகளையே தனது சுவர்களாக கொண்டது. மேக கூட்டங்களையே கொடியாக பெற்றது. அழியாத பஞ்சபூதங்களின் வலிமையை கொண்டு திகழ்வது. யுகாந்த காலத்து கடல் பொங்கி எழுந்தது போன்ற பேரொளியை உடையது. பிரம்மன் தோன்றிய தாமரை மொட்டை போன்ற மொட்டையுடையது. அகலத்தில் ஆதிசேஷனை போன்றது. நான்கு வேதங்களையும் நிறைந்த வேள்விகளையும் ஏழு கடல்களையும் ஏழு மலைகளையும் ஏழு உலகங்களையும் பஞ்சபூதங்களையும் மூன்று அக்கினிகளையும் மா தவத்தையும் ஆவுதியையும் ஐம்புலனையும் ஐந்து இந்திரியங்களையும் பஞ்சாக்கினிகளையும் நான்கு திசைகளையும் மூன்று மதில்களையும் தசவாயுக்களையும் பகலையும் இரவையும் போன்று அழியாத தன்மையையும் மிக்க வலிமையையும் மிக்க வளர்ச்சியையும் சலிப்பற்ற வேகத்தையும் கொண்ட குதிரைகள் பூட்டப் பெற்றது. மாதலி கொண்டு வந்த தேரை தேவர்கள் வணங்கி, வலியவனே, எங்கள் வேந்தனாகிய இந்திரனது கட்டளையினால் நீ இங்கே வந்திருக்கின்றாய். ராமருக்கு வெற்றியை தந்து அதனால் எங்களுக்கு அருள் செய்வாய் என்று கூறி பூக்களை தூவினார்கள். தேவர்கள் வழிபட்டு முடித்ததும் மாதலி ராமபிரானை நோக்கி விரைந்து செலுத்தினான். இமைப்பதற்கு முன்பாக அத்தேர் ஸ்ரீ ராமபிரான் முன்னே வந்து நின்றது. அத்தேரை கண்ட ராமர், சூரியனுடைய ஒற்றை சக்கரமுடைய தேரோ என்றால் இதற்கு பல சக்கரங்கள் இருக்கின்றனவே, ஆதலால் இது சூரியனுடைய தேர் இல்லை. யுக முடிவில் தோன்றுகின்ற ஊழித்தீயின் ஒளியும் இது இல்லை. இது ஓரிடத்தில் நிற்காமல் சஞ்சரிப்பதால் நெடிய மேருமலையும் இல்லை. ஒருவேளை இது மும்மூர்த்திகளின் விமானமாக இருக்கலாமோ என்று வியப்புற்றார். தாம் கொண்ட வியப்புடன் அவர் மாதலியை பார்த்து, யார் சொல்ல இத்தேரை நீர் கொண்டு வந்தாய் என்று கேட்டார். அதற்கு மாதலி, தாய் போன்றவரே, சிவபெருமானும் பிரம்மதேவனும் முற்காலத்தில் உலகத்தையெல்லாம் படைத்த போது இந்த தேர் அவர்களால் உண்டாக்கப்பட்டது. இது ஆயிரம் சூரியர்களுக்கு ஈடானது. கற்ப காலத்திலும் அழியாத தன்மையுடையது இந்த தேர் இந்திரனுடையதாகும். மண்ணுலகத்தை போன்ற பல உலகங்களையும் தன் மேல் சுமந்து கொண்டு செல்லும் வலிமை பெற்றது. அந்த உலகங்களை தன் மீது ஏற்றுவதற்கு தக்கபடி நீளமும் குறுகவும் கூடிய திறம் கொண்டது. உண்மையாக கூறினால் அண்டங்களை எல்லாம் அடக்கி அருளும் திருமாலின் வயிற்றை போன்றதாகும். உமது அம்பை போல் வேகமாக இது செல்லும். பார்வை செல்லும் வேகத்தையும் மனம் செல்லும் வேகத்தையும் புயற்காற்று செல்லும் வேகத்தையும் விட இது அதிக வேகமாக செல்வதுடன் விண்ணிலும் மண்ணிலும் நெருப்பிலும் நீரிலும் வேறுபாடு இல்லாமல் ஒரே மாதிரியாக ஓடும். ஏழு கடல்களும் பதினான்கு உலகங்களும் கூட ஒரு காலத்தில் தமது நிலையிலிருந்து மாறுபட்டுவிடும். ஆனால் இந்த தேரை தவிர எக்காலத்தும் மாறுபடாத தேர் வேறு கிடையாது. ஊழி முதல்வா, இதனை உமக்கு கொடுக்கும்படி தேவர்களும் முனிவர் தலைவர்களும் சிவபெருமானும் பிரம்மதேவனும் இந்திரனிடம் கூறினார்கள். அவர்களின் விருப்பப்படியே இந்த தேரை உம்மிடம் கொண்டு செல்லும்படி எனக்கு தேவராஜன் கட்டளையிட்டான். நானும் அக்கட்டளையை ஏற்று இதனை இவ்விடம் கொண்டு வந்தேன் என்று பதில் உரைத்தான்.
மாதலியின் பேச்சை கேட்ட ராமர் பலிய அரக்கரின் மாயச் செய்கையோ இது என்றே சற்றே தம் மனதில் சந்தேகித்து சிந்தித்தார். அவருடைய சந்தேகத்தை அறிந்து கொண்ட குதிரைகள் மாதலி சொல்வது உண்மையே என்று ஸ்ரீராமருக்கு உரைத்தன. அதனால் சந்தேகம் தெளிந்த ராமர் மாதலியை பார்த்து உன் பெயரை சொல்க என்று கேட்டார். மாதலி என்று என்னை சொல்வார்கள் என்று உடனே சொல்லி மாதலி அவரை வணங்கினான். அப்போது தம் அருகிலே வந்து நின்ற மாருதியையும் லக்ஷ்மணனையும் நோக்கிய ராமர், இத்தேரை பற்றி நீங்கள் நினைப்பதை சொல்லுங்கள் என்றார். அவர்கள் ஸ்ரீராமரை வணங்கிவிட்டு, ஐயனே, இதில் சந்தேகம் இல்லை, இந்த தேர் இந்திரனுடையதே என்றார்கள். அவர்களுடைய கருத்தை அறிந்ததும் ராமபிரான் தீவினை மண்ணோடு மண்ணாகி விடவும், நல்வினை மகிழ்ந்து துள்ளவும், தேவர்களும் மந்தனர்களும் தலைமீது கை கூப்பி வணங்கவும் இனிதாக அந்த தேரின் மேல் ஏறினார். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.